السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن تميم الداري رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: الدين النصيحة. قلنا: لمن؟ قال: لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم. رواه مسلم والنسائي وأبو داود. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹிற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழி சமூக அக்கறை ஒரு மனிதரிடத்தில் எவ்வாறு வர வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி நமக்கு சில உபதேசங்களை தரக்கூடியதாக இருக்கின்றது. பொதுவாக இந்த உலகில் உயிரோடு படை படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் தன்னை சுற்றி வாழும் மற்ற உயிரினங்கள் மீது ஏதோ ஒரு விதத்தில் என்ன செய்கின்றது, அக்கறை கொள்ளக்கூடியதாகத்தான் படைக்கப்பட்டுள்ளது. மனிதர்களின் பார்வையில் அக்கறை என்பது இரண்டு விதமாக பார்க்கப்படுகிறது. அதில் ஒன்று, என் குடும்பத்தார்கள், என் உறவினர்கள், என் நண்பர்கள் என்ற சுயநலம் கலந்த சுயநல அக்கறையாகும். இது ஒன்றாவது விஷயம். மற்றொன்று, சமூகம் தவறான வழியில் தன் பயணத்தை துவக்கும் பொழுது என் நாட்டவர்கள், என் சமூகத்தவர்கள் என்று கூறும் சுயநலமில்லா பொதுநலம் கொண்ட சமூக அக்கறையாகும். இப்படி ரெண்டு விதமாக மனிதர்களின் பார்வையில் அக்கறை என்பது ரெண்டு விதமாக பார்க்கப்படுகின்றது. இந்த இரண்டில் சுயநல அக்கறை என்பது எல்லா மனிதர்களிடத்திலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தானாகவே உருவெடுத்து விடும். ஆனால் சமூக அக்கறை என்பது குறிப்பிட்ட சில நபர்களை தவிர எல்லா மனிதர்களிடத்திலும் தானாக அது வருவதில்லை. எனவேதான் இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலக மாந்தர்களுக்கு சமூக அக்கறையை எந்த அளவிற்கு வலியுறுத்துகிறது என்பதையும், அதை நாம் கடைபிடித்தால் ஏற்படும் விளைவுகளையும் நாம் அறிந்து கொள்வது கடமை என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். உலகம் படைக்கப்பட்ட நாள் முதல் மனித குலத்திற்கு சீரான வழியை காட்டக்கூடியதாகவும் ஒரு மாபெரும் அருட்கொடையாகவும் எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது தூதர்கள் மூலமாக தந்ததுதான் இந்த மார்க்கம். அந்த மார்க்கம் குறித்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாகவும் ரத்தின சுருக்கமாகவும் நமக்கு கற்றுத்தந்த பாடம்தான் மேற்கூறப்பட்ட பொன்மொழியின் மூலமாக அறிய வேண்டிய ஒரு அற்புதமான விஷயமாகும். அதைத்தான் தமீமித்தாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது, நசை என்ற நூலிலும் அபுதாவுத் என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிடுவார்களாம், அத்தீனு அன் நசீஹா, இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடக்கூடியது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, கூறினாங்க. அப்போது குல்னா லிமன், அப்போது நாங்க கேட்டோம், யாருக்கு யா ரசூலல்லாஹ் என்று கேட்டோம். யாருக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் பிறர் நலம் நாடக்கூடியது என்று நாங்கள் என்ன செஞ்சோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்டோம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கால லில்லாஹி வலி கிதாபிஹி, அதாவது அல்லாஹ்விற்காகவும் வலி கிதாபிஹி இறை வேதத்திற்கும், அதே போன்று வலி ரசூலிஹி இறை தூதருக்கும், அதே போன்று வலி அஇம்மத்தில் முஸ்லிமீன முஸ்லிம் சமுதாயத்தின் தலைவர்களுக்கும், வ ஆமத்திஹிம் இன்னும் பொதுமக்களுக்கும் நலம் நாடுவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டார்கள் என்பதாக தமீமித்தாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். ஆக ஒரு மனிதன் பிறர் நலம் நாடக்கூடியது எந்தெந்த விதத்துல, அல்லாஹ்வுடைய விஷயத்திலும் சரி, இறை வேதத்திலும் சரி, இறை தூதரனுடைய விஷயத்திலும் சரி, முஸ்லிம் சமுதாய தலைவர்களுக்கு மத்தியிலும் பொதுமக்களுக்கு மத்தியிலும் நலம் நாடுவது ஒரு இஸ்லாமியனுடைய கடமை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணர்த்தி காட்டக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். ஆக பிறர் நலம் நாடக்கூடிய இந்த பொன்மொழியை சத்திய சஹாபாக்களுக்கு மத்தியில நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது சஹாபாக்களில் சிலர் யாருக்கு நலம் நாட வேண்டும் என்று கேட்டபொழுது பொதுமக்களை இணைத்து கூறி அப்படிப்பட்ட சமூக அக்கறையாளர்களைத்தான் இஸ்லாம் உருவாக்குகிறது, விரும்புகிறது என்ற பொன்மொழியை அழகாக கூறிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலும் நடந்து கொண்ட விதத்தை நாம ஹதீஸின் மூலமாக நாம பார்ப்போம். அன்னை ஆயிஷா அம்மையார் அவங்க அறிவிக்கிறாங்க, இந்த ஹதீஸ் புகாரி ஷெரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்னை ஆயிஷா அம்மையார் அவங்க அவங்க என்ன செய்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல இவ்வாறு கேட்குறாங்க, யார சொல்லலா, உங்கள் வாழ்க்கையில ஏதேனும் மறக்க முடியாத சம்பவங்கள் உண்டா அப்படின்னு சொல்லி யார் கேட்கிறா? அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் என்ன செய்றாங்க கேட்குறாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பதில் சொல்றாங்க, நான் உன் சமுதாயத்தினரால் நிறைய துன்பங்களை நான் என்ன செஞ்சிட்டேன், சந்தித்து விட்டேன், அனுபவித்து விட்டேன். அவர்களால் நான் சந்தித்த துன்பங்களிலேயே மிக கடுமையானது, கொடுமையானது அகபா தாயிஃபுடைய நாளில் சந்தித்த துன்பம்தான் மிக கடுமையானது. ஏனென்றால் அன்று நான் என்னை ஏற்றுக்கொள்ளும்படி தாயிஃப் நகர தலைவரான கினானா இப்னு அப்தியா இப்னு அப்தியாலில் இப்னி அப்தி ஹுலால் என்பவருக்கு இந்த மார்க்கத்தை எடுத்துரைத்த பொழுது அவர் நான் விரும்பியபடி எனக்கு பதில் அளிக்கவில்லை. வேறு விதமா என்ன செஞ்சாங்க, என்னை பல விதத்துல துன்புறுத்தினாங்க. எனவே நான் கவலையுடன் எதிர்பட்ட திசையில் நடந்து சென்றேன். கர்னுஸ் சஆலிபு என்னும் இடத்தை நான் அடையும் வரை நான் சுய உணர்வுக்கு வரவில்லை. அந்த அளவிற்கு சுய நினைவு இழந்த நிலைமையில நான் என்ன செஞ்சேன், நடந்து வந்தேன். அங்கு வந்து சேர்ந்தவுடன் என் தலையை உயர்த்தி நான் என்ன செஞ்சேன் பார்த்தேன். அப்போது அங்கே வானத்தில் ஒரு மேகம் என் மீது நிழலிட்டு கொண்டிருந்தது. அதை நான் கூர்ந்து பார்த்தேன். கூர்ந்து கவனித்த பொழுது வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த மேகத்தில் இருந்தாங்க. அவர்கள் என்னை அழைத்து இவ்வாறு சொன்னாங்க, உங்கள் சமுதாயத்தினிடம் நீங்கள் சொன்னதையும் அவர்கள் உங்களுக்கு அளித்த பதிலையும் அல்லாஹு தாலா கேட்டுவிட்டான். அவர்களை நீங்கள் விரும்பியபடி தண்டிப்பதற்கு ஆணையிடுவதற்காக மலைகளுக்கான வானவரை அல்லாஹ் உங்களிடம் அனுப்பியுள்ளான் என்று வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடம் சொன்னாங்க. உடனே மலைகளை நிர்வகிக்கும் வானவர் என்னை அழைத்து எனக்கு சலாம் சொல்லி, பிறகு நபியே நீங்க விரிய விரும்பியபடி என்ன செய்யுங்க, எனக்கு கட்டளையிடுங்க. இந்த நகரத்தின் இரு பக்கம் உள்ள இந்த இரண்டு மலைகளையும் அவர்களின் மீது நான் புரட்டி போட்டு விட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினாலும் சரி, உங்கள் கட்டளைப்படி செயல்பட நான் தயாராக இருக்கிறேன் என்பதாக அந்த மலைக்குண்டான வானவர் என்ன செய்கிறாங்க, என்னிடத்துல கேட்டாங்க. அந்த ரெண்டு மலைக்கு மத்தியில் வச்சு நசிக்கிறட்டுமா அவங்கள, இவ்வளோ துன்பங்களை கொடுத்த உங்களுக்கு அவர்களை நான் என்ன செய்ய வேண்டும் என்பதாக கேட்டபொழுது உடனே நான் சொன்ன, வேண்டாம், இந்த நகரத்து மக்களின் சந்ததிகளில் அல்லாஹுக்கு எதையும் இணை கற்பிக்காமல் அவனை மட்டுமே வணங்குபவர்களை அல்லாஹ் உருவாக்குவான் என்று நம்புகிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழிக்க வந்த வானவர்களிடத்துல இவ்வாறு சொல்லி இருக்கின்றார்களேயானால், இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் விளங்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, தமது சுய நினைவை இழக்கும் அளவிற்கு கடுமையான பாதிப்பு பாதிப்பிற்கு ஆளாகியும் கூட, அதற்கான தீர்வையும் அல்லாஹ் அனுமதி கொடுத்தும் கூட, அந்த சூழ்நிலையிலும் சமூக அக்கறை கொண்டவர்களாக தொலைநோக்கு பார்வையோடு அவர்களின் சந்ததிகள் ஏகத்துவ காற்றை சுவாசிப்பார்கள் என்பதை யோசித்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்று நபிகளாரின் சமூக அக்கறையின் வெளிப்பாடுதான் இன்று தாயிஃப் நகரம் தௌஹீது நகரமாக மாறியுள்ளது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆக இந்த சமூக அக்கறை நம்மில் வர வேண்டும் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருந்திருக்கின்றது. அன்பானவர்களை, இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நம்மில் ஒவ்வொருவரின் மீதும் சமூக அக்கறை கொள்வது கடமை என்பதை இஸ்லாம் அழகிய முறையிலே உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட வாழ்க்கையைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்து காட்டி இருக்கிறாங்க. அத்தகைய நல்ல தன்மைகளோடு வாழக்கூடிய நன்மக்களாகவும் சமூக அக்கறை கொண்டு அவர்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில அல்லாஹு தாலா நம்முடைய மனோநிலையை ஆக்கி அதன் மூலமாக பல பாக்கியங்களை பெற்ற நன்மக்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.